இவனுக்கெல்லாம் இவளுக்கெல்லாம் பயம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு பல பேரால பட்ட பேர் வாங்கியிருப்பீங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. பயம்னா என்னன்னு தெரியுமாங்க? மனசுக்குள்ள அவ்வளோ பயம் இருக்கு. யாரு என்ன சொல்லிடுவாங்களோ, நம்ம வந்துட்டு யாருக்காவது கஷ்டம் கொடுத்துருவோமோ, இல்ல மத்தவங்களால நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ, இப்படி அனுதினமும் பயத்தோட தான் வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க கன்னி ராசிக்காரங்க. உங்களுடைய தோற்றமோ உங்களுடைய பேச்சோ உங்களுடைய நடவடிக்கையோ மத்தவங்களுக்கு தெரியாதனால நீங்க என்னவோ ஜாம் ஜாம்னு வாழ்ற மாதிரி மத்தவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிறீங்க. கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்குமே டஃப் கொடுக்குற அளவுக்கு சகிப்புத்தன்மையோட வாழக்கூடிய நம்மளோட கன்னி ராசிக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது 8 நல்ல விஷயத்தை கொடுக்க போகுதுன்னு நான் சொல்றேங்க. நீங்க நம்புவீங்களா? நம்பிதாங்க ஆகணும். அது என்னமா 8 நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமா இல்ல. ஆனா குரு பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதுங்க. அது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியில இருந்து அடுத்து 4 மாத காலம், அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போகுது. ஆனா இப்போ வந்து கன்னி ராசி யோசிக்கும். என்ன யோசிப்பீங்க அப்படின்னா, நான் எவ்வளவோ பார்த்துட்டேனே, எந்த பெயர்ச்சி எந்த ஒரு மாற்றமும் என் வாழ்க்கையில வரல. சொல்லப்போனா சனி பெயர்ச்சி மட்டுமே என் வாழ்க்கையில வந்துட்டு நிரந்தரமா இருக்கும் போல. அவருக்குமே 7.5 வருஷம் தானே, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே அதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்லாம் யோசிப்பீங்க. ஆனா எல்லாருமே ஒரு நமக்கு கஷ்டம் அப்படின்னாக்கா அது சனி தசை தான் நடக்குது, சனி பெயர்ச்சி தான் போல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதை கத்து கொடுத்துட்டு போறவர். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது மட்டுமே செய்ய தெரிஞ்சவர். ஓகேங்களா? சோ இவர் உங்களுக்கு இப்ப நல்லது செய்ய போறாரு. எப்படின்னா, குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களை வெளியே தள்ளி கதவை சாத்தின காலம். சோ கஷ்டப்பட்டீங்க. இப்ப என்ன பண்றாரு குரு பகவான், உள்ள இருக்கிறவங்களை தூக்கி வெளியே போட்டு கன்னிராசி தூக்கி உள்ள வச்சு விருந்து கொடுக்க போறாரு. உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போறாரு. அதிர்ஷ்டத்தை வந்து உங்க கையில அள்ளி கொடுத்து போயிட்டு வாப்பா, வாழ்க்கையை 4 மாசம் நல்லா ஜம்முன்னு வாழு, இந்த 4 மாசம் நீ பயன்படுத்திட்டு அப்படின்னாக்கா அடுத்து வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுதுன்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சேர்க்க வந்திருக்கேன். ஸோ நம்மளுடைய வீடியோ பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இப்போ கன்னிக்கு வந்து சுருக்கமா ஒரு விஷயத்த சொல்றேன், அதுக்கப்புறம் தெளிவா பார்க்கலாம். அந்த 8 விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம லிஸ்ட் போட்டு பார்க்கலாம். ஸோ கன்னியை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காட்டும் கன்னி லக்னத்துல பிறந்தவங்களா இருக்கட்டும், பாகிஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவதனால நன்மைகளை செய்யறாருங்க. முன்ஜென்மத்துல செய்த நன்மைகளுக்கு ஏற்ற பலன்களை குரு பகவான் இப்ப ஏற்படுத்தி தரப்போறாரு. அப்போ நான் இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டேனே, முன் ஜென்மத்துல அவ்வளவு பாவம் பண்ணிருப்பனோ அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் கிரகங்களுடைய அமைப்பு தான் பொறுப்பு. நல்லதுக்கு மட்டும் எப்பவுமே பலன் உண்டுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. போன ஜென்மத்துல செஞ்ச நன்மை கூட இந்த ஜென்மத்துல உங்களுக்கு பலன் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க எந்த அளவுக்கு நம்ம நல்ல விதத்துல வாழணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பண வரவை பொறுத்த வரைக்கும் அதிகப்படுத்தி உங்களை ஆனந்தப்படுத்த போறாருங்க. ஸோ குரு வந்து பணவரவை கொட்டி கொடுக்க போறாரு. மூட்டையில கட்டி வைக்க தயாரா இருங்க. கன்னி உடனே யோசிப்பீங்க, ஏமா சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்க, சரியான வேலை இல்ல, நீ பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காதுன்னு யோசிப்பீங்க. எங்க கடவுள் நினைச்சாக்க ஒரு நைட்லிங்க, ஒரு செகண்ட்ல நீங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட உச்ச நிலைக்கு போகலாங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சந்தோஷமா தான் இருங்களேன், வரக்கூடிய வாய்ப்பை பார்த்துட்டு அப்புறம் பேசிக்கலாம், சரிங்களா? சோ இப்போ சுருக்கமான விளக்கத்துக்கு போவோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பயணம் எப்படி இருக்கு, உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை தரப்போகுது. ரிஷப ராசியில ரோகிணி கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு குரு பகவான் பின்னோக்கி வக்ரகதி அடையிறாரு. இதன் காரணமா கடகடன்னு சொன்னா புதுசா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு வரும், நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, சொத்து சேரும், நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்காலத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல சம்பவம் நடக்க போகுது. திருமணத்திலையும் சரி, வேலையிலும் சரி, நீங்க எதிர்பார்த்த பெரிய மாற்றம் நடக்க போகுது. எதிர்காலத்தையே வந்து புரட்டி போட போறீங்க, ஜம்முன்னு இருக்க போறீங்க. ஆரோக்கிய பிரச்சனை நீங்க போகுது, பயம் நீங்க போகுது. எந்த விஷயத்துலயும் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும். சோ குரு பெயர்ச்சியோடு உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல மாற்றத்தை நோக்கி போக போகுது. இப்ப நம்ம லிஸ்ட் போட்டு பார்ப்போம், என்னம்மா அந்த 8 விஷயம் அப்படி என்ன என் வாழ்க்கையில வந்துட்டு நல்லதை கொடுக்க போகுது பாத்துடலாமா? முத விஷயங்க, சில கன்னிராசிகளை பொறுத்த வரைக்கும் கடுமையான கடன் பிரச்சனை மாட்டி இருந்திருப்பீங்க. அந்த நிலை மாறப்போகுது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் போதில்லைங்க, கடன் மேல கடன் தான் வந்துட்டு இருக்கு. அந்த நிலையும் மாறப்போகுது. குடும்பத்துல அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து சண்டை சச்சரவுல மாட்டிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாக்கா அப்படியே மூஞ்சி திருப்பிக்கிட்டு போகக்கூடிய நிலைமையில இருந்திருக்கும். அந்த நிலை மாறப்போகுது. பாசம் தாங்க ஜெயிக்க போகுது. முக்கியமா மத்தவங்களுடைய பணத்துல வாங்கக்கூடிய ஒரு மோசமான நிலை இருந்துச்சு, மத்தவங்க நம்பி வாழக்கூடிய ஒரு மோசமான நிலை, அந்த நிலைமையை மாத்தி கொடுக்குறாருங்க அந்த குரு பகவான். நீங்க 10 பேருக்கு பண உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களோட பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொடுக்குறாரு. எவ்வளோ கடன் இருக்கட்டுங்க, 10 பைசா கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு நிம்மதியா வாழக்கூடிய காலகட்டம். ரெண்டாவது விஷயம், மீண்டும் கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சண்டை சச்சரவுல பிரிஞ்சிருக்கீங்க, நீ பெருசா நான் பெருசா இந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான வாழ்க்கையே மாற்றி கொடுக்க போகுது. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நிலவி வந்த பிரச்சனைகள் சரியாக போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கன்னி ராசிக்கு வியாபாரத்துல தொழில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போறாங்க. ப்ரமோஷன் கிடைக்கும். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும், முக்கியமா பதவிகள் உச்ச நிலைக்கு போக போறீங்க. உங்களுடைய பெயர் புகழ் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களால பேசப்பட போகுது. நீங்க விரும்பிய இடத்திற்கு, நீங்க கேட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்கு. படிப்பு விஷயமா போறீங்க, தொழில் விஷயமா போறீங்க, சோ எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல போய் சும்மா ஊர் சுத்திட்டு வரலாம்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கு. மூணாவது ஒரு விஷயம், வருமானம் உயர போகுது. ஒரே வருமானத்துல பல வருஷமா பார்த்த நிலை மாறப்போகுது.
அதனால இந்த காலகட்டத்துல பல தொழில் உங்க கைக்கு வந்து சேரும். பல விதங்கள்ல பண வரவுக்கு நீங்க ஏற்பாடு செய்ய போறீங்க. உபரி வருமானம் சொல்லுவாங்களே, எக்ஸ்ட்ரா இன்கம், அதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் விலக போகுது. அதீத கடன் நிலை மாறப்போகுது. திருமண உறவுலையும் சரி, காதல் உறவுலையும் சரி, சிக்கல் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் சரியாக போகுது. ஆரோக்கிய பிரச்சனைகள் மாறப்போகுது. ரொம்பவே வந்து பயந்துகிட்டே இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. எல்லா விஷயங்களையும் முடிவெடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. முக்கியமா அந்த குரு பெயர்ச்சியோட உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நல்ல ஒரு அமோகமான காலகட்டங்க. அடுத்த நான்காவது விஷயம், புதுசா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிலம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. சொத்துக்களுக்கு அதிபதியாக போறீங்க. லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகுவீங்க. ஆயிரக்கணக்குல வந்துட்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்கவங்க லட்சக்கணக்குல சம்பளம் வாங்க போறீங்க. நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். அடுத்த ஐந்தாவது ஒரு விஷயம், உங்க ராசிக்கு கடந்த 10 வருடமா கடுமையான கஷ்டம் நிலை வந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. உங்க வேலையில கடுமையான கஷ்டம் நிலை இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. உறுதி அந்த ஒரு வேலையும் பார்க்க முடியல. நிரந்தரமில்லாத ஒரு என்ன சொல்றது, வெடிகுண்டோட தலையை திருகி கையில வச்சுக்கிட்டு அப்படி எப்போ வெடிக்குமோன்றாங்களே அந்த மாதிரி எப்பவுமே பயம் பதட்டத்தோடயே வாழ்க்கை போச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. கன்னியை பொறுத்த வரைக்கும் இனிமே வரக்கூடிய அந்த 4 மாத காலத்தை கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்காலமே பிரகாசமா இருக்குங்க. ஏனோ தானோ இன்னைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அந்த ஒரு போக்கை மட்டும் கன்னிராசியை மாத்திக்கோங்க. கன்னின்னு என்ன தெரியுங்களா, உங்களுடைய சுபாவம் என்ன தெரியுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்க, உங்களுடைய நேச்சர் அதுதான். ஆனா இப்போ சதா காலமும் பயந்துகிட்டே இருக்கீங்க. எதுக்கு பயப்படுறீங்க, ஏன் பயப்படுறீங்கன்னு உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. சோ அது இனி நிலைக்காது. தைரியமா இருக்க போறீங்க, தன்னம்பிக்கையோட வாழ போறீங்க. அடுத்த ஆறாவது விஷயம், ஆரோக்கியத்துல ஒரு சில நாட்கள்ல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாங்க. திடீர் மயக்கம் ஏற்படுது, கொஞ்சம் மாதிரி மனசு வந்து டிப்ரெஷனுக்கு போறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது அப்படின்னாக்க ஆன்மீகத்துல மனசை ஈடுபடுத்திக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் கேட்கறது, கொஞ்சம் தூரம் வந்து பயணம் பண்றது, விரும்பிய பொருட்களை சாப்பிடுறது, கொஞ்சம் ஷாப்பிங் போறது, இந்த மாதிரி உங்களுக்கு எது எது விஷயம் பிடிக்குமோ, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், பிடித்த விஷயங்கள்ல மனசை ஈடுபடுத்திக்கோங்க. இந்த மாதிரி நிலையை உணர்றீங்க அப்படின்னாக்கா அது வந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்த ஏழாவது ஒரு விஷயம், எவ்வளவு பணம் வந்தாலும் சரி நிம்மதி இல்லாத ஒரு நிலையில இருந்தீங்க இல்லையா, பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி. சோ அந்த நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு போக்கு மாறப்போகுது. ரொம்ப நிம்மதியா இருக்க போறீங்க. தூக்கத்துல இருந்த பிரச்சனை சரியாக போகுது. ஒரு விஷயம் என்னன்னா, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்க அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. உங்களுடைய வருமானத்துக்கு தகுந்த முதலீடு இருக்கணும், முதலீடுக்கு தகுந்த வியாபாரம் தான் இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல செல்லும் போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டா பாத்துக்கோங்க. எட்டாவது ஒரு விஷயம், எதிர்காலத்தையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல சம்பவம் உங்க வாழ்க்கையில நடக்குங்க. அது திருமணமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடக்கும். அது உங்க எதிர்காலத்திற்கு நல்ல வெளிச்சத்தை காட்டும், நல்ல வழிகாட்டியா இருக்கும்.
நம்ம வந்து ஏதோ ஒரு விதம் ஒரு வாழ்க்கை ஒரு நல்லதா நடந்தா போதும், அந்த நல்லதுன்னு தான் யோசிப்போமே தவிர்த்து நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை மாத்திக்க போறோம் அப்படிங்கறத யோசிக்க மாட்டோம். திடீர்னு ஒரு திருப்பு முனை ஏற்படும். நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு நாள் என்னோட வாழ்க்கையில அது மட்டும் நடந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு நான் நல்லா இருந்திருப்பேன், அது நடந்ததுனால தான் இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன், சோ அது நடந்ததுனால தான் இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு டர்னிங் பாயிண்ட் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அந்த டர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு நல்ல விதத்துல அடுத்து வரக்கூடிய எல்லா காலத்திலையும் நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலத்துல நடக்கக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு நல்லதா நடக்க போகுது. அது என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், திருமண வாழ்க்கையில, வேலையில, பொருளாதார ரீதியா நீங்க முன்னேற்றத்துக்கு போக போறீங்க. சரிங்களா? சோ 8 விஷயமும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. 8 விஷயத்துல நான் சாதகமும் சொல்லியிருக்கேன், ஒரு சில விஷயங்கள் நீங்க கவனமா இருக்கணுங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பழனி முருகனை வழிபாடு செய்ய, அதாவது இந்த தண்டாயுதபாணியை வழிபாடு செய்ய நல்ல பலன்களை அனுபவிப்பீங்க. முக்கியமா அனுதினமும் படுக்கையிலேருந்து ஏஞ்சிக்கும் போதே முருகா முருகான்னு சொல்லிட்டே எழுங்க. கண்டிப்பா மனமுருகி நீங்க அழைக்கிறப்போவே உங்களுடைய, இப்போ ஒண்ணும் இல்ல, ரொம்ப அசதியா இருக்கீங்களா, முருகா அப்படின்னுங்க, அந்த அசதி உங்களை விட்டு போகும். கஷ்டமா ஃபீல் பண்றீங்களா, முருகான்னு அழைச்சு பாருங்க, அந்த கஷ்டத்துக்கான அந்த தெம்பு கடவுள் கொடுத்துருவார். தடை தாமதம் விலகும், சந்தோஷம் குடிக்கொள்ளும். கந்த கடவுள் இருக்க ரொம்பவே கவலை மறந்து வாழ்க்கையை வாழ முடியும். கூப்பிடுங்க, அனுதினமும் கூப்பிடுங்க. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, முத்து குமரா, செந்தில் ஆண்டவா, செவி கொடுத்து பாரப்பா, என் கஷ்டத்தை நீ கேளப்பா அப்படின்னு எப்படி உங்களுக்கு வேண்டணும்னு தோணுதோ வேண்டி பாருங்க. நல்ல மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. வரக்கூடிய அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து நிச்சயமா கன்னி ராசிக்கு இந்த 8 விஷயம் உங்க வாழ்க்கையே மாத்தி கொடுக்க போகுது. அதாவது நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு. ஓகேங்களா?
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyaarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.